உள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரியாஸிடம் கேட்கலாம். ரியாஸ், இந்த மோதல் சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் யார்? தற்போது அங்கு நிலவரம் எவ்வாறு இருக்கிறது? விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் சரவணன். சேலம் மக்களவை தொகுதிக்கான தேர்தல் காலை ஏழு மணி முதல் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக பொதுமக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் வாக்களித்து வருகின்றனர். தற்போது வரை, அதாவது ஒரு மணி நிலவரப்படி நாற்பத்தி ஆறு புள்ளி எண்பத்தி ஒன்பது சதவீதம் பேர் வாக்களித்துள்ளனர். இந்த சூழ்நிலையில் சேலம் மாநகர பகுதியில் இருக்கக்கூடிய சகாதேவபுரம் உயர்நிலை மகளிர் மேல்நிலைப் பள்ளியை பொறுத்த வரைக்கும் அங்கு திமுகவினர் கட்சி வேட்டிகளை அணிந்தும் சின்னங்களை அணிந்தவாறு அங்கு இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி மையத்தின் முகவர்கள் இருந்துள்ளனர். இதற்கு பாமகவினர் எதிர்ப்பு தெரிவித்தவை இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு அடித்தடி ஏற்பட்டது. இந்த சூழ்நிலையில் அவர் அங்கு விரைந்து வந்த காவல்துறையினர் இரண்டு தரப்பினரும் சமாதானப்படுத்தினர். ஆனால் சமாதானம் அடையாத திமுகவினர் பாமகவினரை தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் அவர்கள் கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆனால் காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தியதால் அங்கு பரபரப்பு நிலவியது. அங்கு வாக்கு வாக்களிக்க வந்த வாக்காளர்களும் அந்த அந்த வேடிக்கையை பார்த்துக் கொண்டிருந்தனர். இந்த சூழ்நிலையில் காவல்துறை காவல்துறை மற்றும் அதிகாரிகள் அவர்களை சமாதானப்படுத்தினர். தொடர்ச்சியாக இரண்டு தரப்பினரிடையே கடுமையான வாக்குவாதமும் ஏற்பட்டது. இந்த சூழ்நிலையில் அந்த பாமக ஏராளமான பாமகவினர் அங்கு கூடியதால் உடனடியாக காவல்துறை அங்கு அங்கிருந்து உடனடியாக அகற்ற உத்தரவிட்டனர். இதனால் அந்த பகுதி பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. காவல்துறை இரண்டு தரப்பினரும் தற்போது சமாதானப்படுத்தியதால் மீண்டும் அந்த பகுதியில் வாக்குப்பதிவு தொடங்கி தற்போது நடைபெற்று வருகிறது. பாமக திமுக ஏற்பட்ட இந்த வாக்குவாதம் மோதலால் அந்த பகுதியில் நேரம் சலசலப்பு ஏற்பட்டது.
தங்களது தகவல்களுக்கு நன்றி ரியாஸ்தீன். புதுச்சேரியில்.